வாங்க, நம்ம இன்றைக்கி சூப்பரான வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என் வீட்டில் எந்த காய்கறியும் இல்லை, வெறும் வெண்டைக்காய் தான் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மோர் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். மோர் குழம்புக்கு தேவையான மசாலா ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். அதுக்கு தேங்காய், 4 பச்சை மிளகா, அப்புறமா 4 பல் பூடு, அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி. ஏன்னா அந்த இஞ்சியோட பஞ்சு இருந்தால் தான் அந்த மோர் குழம்பு நல்லாயிருக்கும். அந்த புளிப்புக்கும் அந்த இஞ்சியோட அந்த டேஸ்ட்டுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட்டாக இல்லை ஒரு சின்ன பல்ஸ் விட்டு அரைச்சிட்டு அப்புறமா கொஞ்சமாக சீரகம் விட்டு அரைச்சிக்கோங்க. இதில் வந்து சீரகம் வந்து நம்மளுக்கு ஒன்று ரெண்டுமா இருக்கும்போது நல்ல ஒரு மணமாகவும் சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி நான் சொன்ன மாதிரியே நீங்கள் அரைச்சி பாருங்கள். அப்புறமா ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. மெயினாக மோர் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் தான் நல்ல ஸ்மெல் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அந்த வெண்டைக்காவை லைட்டாக வதக்கிட்டு கொஞ்சம் பாதி வதங்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்குங்க. ஏன்னா நீங்கள் உப்பு போட்டு இந்த ஸ்டேஜில் வதக்குனா தான் அந்த வெண்டைக்காலையும் உப்பு சேரும், ப்ளஸ் வெண்டைக்காவோட நிறமும் மாறாமல் இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம தடியங்காய் வெள்ளரிக்காய் போட்டு மோர் குழம்பு பண்ணுறதா இருந்தால் நம்ம இந்த மாதிரி வதக்க தேவையில்லை. இந்த வெண்டைக்காயில் ஒரு மாதிரி நூல் விடும், அதுக்காக தான். அது இல்லாமல் இந்த பிசு பிசுப்பு தன்மை போகிறதுக்காக தான் நம்ம வெண்டைக்காவை இப்படி வறுத்து எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் திரும்பியும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, வத்தல் போட்டு நம்ம தாளிக்க போகிறோம். இதுக்கு சின்ன வெங்காயம், இப்போ நம்ம அதை வெங்காயம் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வெறுமனையாக கடுகு, சீரகம் அந்த தாளிப்பு கொடுத்தாலே போதும். அதுவும் இல்லாமல் நீங்கள் அந்த வத்தல் சேர்க்கும்போது வத்தலை நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க. உடச்சி அந்த விதையை நல்லா இந்த எண்ணெயில் நல்லா வறுபடுற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதுக்கு வந்து மைல்டாக, அதாவது ஒரு குழம்போட ஃபுல் காரமும் இல்லாமல் அதே நேரம் மோர் வெறுமனையாக மோர் சாப்பிட்ட மாதிரியும் இல்லாமல் ஒரு சின்ன குழம்புக்கும் மோருக்கும் இடையில இருக்கிற மாதிரி தான் நம்ம மோர் குழம்பு பண்ணுவோம். அதனால தான் நம்ம அதில் வெறும் 4 பச்சை மிளகாவும் இங்கே கொஞ்சம் வத்தலும் சேர்த்துருக்கோம். இந்த ஸ்டேஜ்லேயும் வத்தல் சேர்க்குறோம். ஒரு 4 வத்தல் சேர்த்துட்டு அந்த வத்தலோட விதை நல்லா கொட்டுற மாதிரி எண்ணெயில் பொரியிற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இப்போ அது கூடவே இந்த வத்தல் நல்லா வறுப்பட்டதும் கூடவே அந்த வெண்டைக்காவும் போட்டுட்டு 2 கருவேப்பிலையும் உதிர்த்து போட்டு நல்லா வறுத்து எடுத்துடுங்க. இப்போ இந்த வெண்டைக்காய் கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் காயப்பொடியும் போட்டு எடுத்துடலாம். நீங்கள் காயப்பொடி இறக்கும்போது போடுறத விட இந்த டைமில் இப்போ இந்த வெண்டைக்காய் நம்ம வறுத்தெடுக்கும் போது போட்டாலே நீங்கள் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இப்படியே போடுங்க. இப்போ மஞ்சள் தூளும் காயப்பொடியும் போட்டு நல்லாவே வறுத்தாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே நல்லா கட்டி தயிராக இருந்ததை மிக்சியில் நல்லா 2 பல்ஸ் விட்டு அரைச்சி நம்ம மோராக்கி வச்சுருக்கோம். அது கண்டிப்பாக தயிர் அப்படியே சேர்த்திங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும், உங்களுக்கு நல்லா ஈவனாக இருக்காது. ஸோ அதை பல்ஸ் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த வெங்காயம், தேங்காய், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, சீரகம் அந்த பேஸ்ட்டை போட்டுட்டு ஒரு லைட்டாக கொதிச்சு அது சூடாகி நல்லா தர தரன்னு கொதிச்சிடக்கூடாது. ஸோ லைட்டாக கொதிச்சு சூடாயிடுச்சு அப்படின்னு தெரியும் போதே நீங்கள் நம்ம மிக்ஸி ஜாரில் ஏற்கனவே அடைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தயிரையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த உப்பு வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்பப்போ பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் தயிர் விட்ட பிறகு திரும்பியும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்போ சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிட்டாலும் சரி, உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சி வச்ச மோரையும் சேர்த்து விட்டுக்கிட்டேன். இது கூட உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு உங்களுக்கு எந்த பதத்தில் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக அதை நுரைச்சி கொஞ்சம் கொதித்து லைட்டாக நுரைக்கிறதுக்கு முன்ன கூட நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பரான வெண்டைக்காய் மோர் குழம்பு தயார். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம். இது கூடவே நான் நல்லா சூடான சாதத்தில் இந்த மோர் குழம்பையும் ஊற்றி அரிசி வடகம் அப்பளம் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.